என் பேர் ப ஏ பசீர். நான் வசிக்கிறது வந்து பாலத்தோப்பூர் ஒன்று, தோப்பூர் மூத்தூர். அடுத்தது வந்து என் மில்லோட பேர் வந்து அஸ்னா ரைஸ் மில். நான் janaka engineering இந்த மில்லு பூட்டினது வந்து எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். எந்த அப்செட்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, ஒரு டேஞ்சர் இல்லை. அவங்களோட கவனிப்பு அது இது எல்லாம் எங்களுக்கு நல்லம். உடனே சேவிஸுக்கெல்லாம் கூப்பிட்டாக்க உடனே வந்து செஞ்சு தருவாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் இந்த பூட்டி மில்லு பூட்டி நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருஷத்துக்கு எந்த அப்செட்டும் இல்லை. எந்த டைமில் ஹோல்ட் பண்ணாலும் எங்களுக்கு வாகனத்தை அனுப்பி எங்களுக்கு சேவிஸ் அது அது இது எல்லாம் அழகாக செஞ்சு தருவாங்க. லேடாக ஒன்றும் இல்லை, மில்லில் லேடாக ஒன்றும் இல்லை. உரண்டி தந்தாங்க ரெண்டு வருஷம், அதுவும் முடிஞ்சது எங்கடை. இதுதான் என்ற நான் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். அடுத்தபடியான சொன்னாங்க, இவங்களோட மெஷின் வந்து இருக்குது வந்து எங்களோட முடல் வேறு, இப்போ வந்து இங்கே அழுத்து இந்த புதிய முடல் வேறு. பயப்படாமல் எந்த இதுவும் நீங்கள் ஃபிட் பண்ணலாம். வேறு வேறு கம்பெனிகள்லாம் நிறைய வருது, அந்த கம்பெனிகள்லாம் நமக்கு தேவையில்லை, சரிதானே? janaka engineering தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேரண்டியான விஷயம். அதை வந்து ஃபிட் பண்ணுறது தான் எனக்கு வந்து திருப்தியான விஷயன்றதை நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இந்த மில்லுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து அப்செட் இல்லை, எல்லாமே இவங்கள்ட்டே இருக்குது. நம்ம அங்கஞ்சே ஓடுறது கொழும்புக்கோ குருநாளுக்கோ அங்கஞ்சே எந்த ஹார்ட்வேருக்கும் போக தேவையில்லை. இப்போ இவங்கள்ட்ட சொன்னாலே இவங்களே வந்து ஃபிட் பண்ணி தருவாங்க. அல்லது நம்ம இவ்விடத்தில் வந்தாலும் தேவையான சாமானை எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒரு எந்த இதுவும் இல்லை. அப்படி தட்டுப்பாடு வந்தால் கூடவா அவங்க வந்து ஓர்டர் பண்ணியாக எடுத்து தருவாங்க. அதான் அவங்களோட இது, அவங்க தந்த வாக்கு அது. அப்போ எந்த பயமும் பயப்பட தேவையில்லை. இந்த மில்லை ஃபிட் பண்ணால் எங்களுக்கு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இவங்கள்ட்டே இருக்குது. அப்போ எங்களோட சின்ன தம்பின்னு ஒரு ஆள் இருக்கிற சேனப்புறையில், இப்போ அவர் தான் சொன்னார் வந்து வேறு வேறு கம்பெனிகளுக்கெல்லாம் போவானாது, அப்படி janaka engineering ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது, அந்த கம்பெனியில் தகவல் நல்லம், நீங்கள் வாங்கன்னு என்னையை கொண்டு போய்த்து அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு அந்த வேறு மில்லுகள் வேறு கம்பெனிகளோட மில்லையும் பார்த்து வேறு எந்த மில்லையும் பார்க்கல எனக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தி ஒன்று வந்துச்சு. இந்த அவங்களோட இந்த இதெல்லாம் ஸ்டீலெல்லாம் நல்ல ஒரு நல்ல இது டெம்பர் கூட ஸ்டீலில் அது தகரம் அதெல்லாம் நான் டெம்பர், மற்ற மில்லுகள்லாம் பார்த்தேன் டெம்பர் இல்லை. அதால் வந்து எனக்கு இந்த மில்லை பூட்டினதில் எனக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு திருப்தியும் நல்ல ஒரு சந்தோஷம்.